ஜனவரி இறுதியில் பரவலாக மிதமான மழை பொறுத்த வரைக்கும் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் இந்த மிதமான மழை பதிவாகும் சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா நிறைய பேர் தொடர்ந்து வெயில் மட்டுமே அதிகமா இருக்கு, மழையே எங்களுக்கு சரியா வரல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நம்மளும் அதுதாங்க சொல்லியிருந்தோம். குறிப்பிட்டு சில மாவட்டங்கள் மட்டும்தான் மழை கிடைக்கும், மற்ற மாவட்டங்கள்ல மழை கிடையாது அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம அறிவிச்சிட்டோம். வெறும் நான்கு மாவட்டங்கள் ஐந்து மாவட்டங்கள்ல மட்டும்தான் கனமழை இருக்கும் அப்படிங்கிற தகவலையும் நம்ம முன்னாடியே கொடுத்திருந்தோம். அதே போலதான் தமிழ்நாட்டிலையும் கடந்த சில நாட்களாக சில மாவட்டத்தில் மட்டுமே நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாயிருந்தது. இனி வரக்கூடிய நாட்கள்ல நமக்கு கனமழை இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற தகவலையும் முழுமையா நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் தீவிரமடையும். எப்பொழுது தீவிரமடையும் அப்படின்னா ஜனவரி இறுதியில ஒரு குறிப்பிட்ட ஒரு ஐந்துல இருந்து ஏழு மாவட்டங்கள் மட்டும் நமக்கு மிதமானதுல இருந்து கனமழை எதிர்பார்க்கலாம். மற்றபடி மற்ற மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும், மழை பொழிவு தீவிரமாக இருக்காது. ஆகவே எந்தெந்த மாவட்டத்தில் மழை தீவிரம் இருக்கும், எங்கெல்லாம் மழை குறைவாக இருக்கும் அப்படிங்கிற தகவலையும் முழுமையா நம்ம பார்க்கலாம். கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று தமிழ்நாட்டுல சில மாவட்டங்கள்ல மழை பொழிவும் பதிவாயிருக்கு. அது எத்தனை சென்டிமீட்டர் நமக்கு மழை பதிவாயிருக்கு, அதுக்கப்புறம் குளிருடைய தாக்கம், அதாவது குறைஞ்சபட்ச வெப்பநிலை எவ்வளோ, அதிகபட்ச வெப்பநிலை எவ்வளோ அப்படிங்கிற முழு தகவலையும் இந்த வானிலை அறிக்கையில கேட்டு நம்ம பயன்பெற போகிறோம். தமிழகத்தில் ஜனவரி இறுதியில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். அது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னா குறிப்பாக தென் தமிழக கடலோர மாவட்டங்கள், இப்ப தூத்துக்குடியெல்லாம் இருக்கு இல்லையா, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி போன்ற தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள், தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் தான் மிகச் சிறப்பான மழை பொழிவு அப்படிங்கிறது இந்த மாத இறுதியில பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மாத இறுதி அப்படின்னா ஜனவரி இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய தேதிகள் தான் மாத இறுதி. அப்போ இந்த ஜனவரி இறுதியில நமக்கு பரவலாக மிதமானதுல இருந்து கனமழை பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டத்துல மறுபடியும் பதிவாகும். ஏற்கனவே விட்டு விட்டு சில இடங்கள்ல பாருங்க, திருநெல்வேலிலாம் இன்னும் மழை விடவே இல்லை. அந்த மாஞ்சோலை, காக்காட்சி பகுதிகள் அஹ் தொடர்ந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். கடந்த ஒரு வாரமாக அந்த பகுதிகளில் திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மலைப்பகுதிகள், அந்த மேற்கு பகுதிகள் எல்லாமே பரவலாக நமக்கு மழையினுடைய தீவிரம் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அதனால திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள், தூத்துக்குடியில குறிப்பா கடலோர பகுதிகள், அஹ் தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய திருச்செந்தூர், காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்திலும் இந்த மாதம் இறுதியில ஜனவரி முப்பது, முப்பத்தொன்னுல பரவலாக நமக்கு மிதமான மழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்தை தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்திலும் பரவலாக நமக்கு கனமழை நிச்சயமாக இருக்கும். அதே மாதிரி விருதுநகர் மாவட்டங்கள், விருதுநகர் மாவட்டத்துல ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், அஹ் தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதி, கோவில்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இங்கேயும் சில இடத்துல பாத்தீங்க அப்படின்னா மழை பொழிவு கண்டிப்பாக இருக்கும். எதனால இந்த மழை பொழிவு வந்து பதிவாகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
அரபிக்கடல்ல ஒரு கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக குறிப்பா தென்மேற்கு அரபிக்கடல் தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளில் ஒரு கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக தான் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது தென் மாவட்டத்துல மட்டும் சில இடங்கள்ல பரவலாக நமக்கு பதிவாகிட்டு இருக்கு. அப்போ மற்ற மாவட்டங்களுக்கும் மழை வருமா? வெறும் திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர் மட்டுமே தான் மழை கிடைக்குமா? மற்ற மாவட்டங்கள்ல மழை இருக்காது அப்படின்னா கண்டிப்பா இருப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இப்போ நமக்கு வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஓய்வு கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. இனி வரும் நாட்கள் எல்லாமே அந்த திசை காற்றின் திசை மாற்றம் காரணமாக பரவலாக மிதமான மழை மட்டுமே தமிழகத்தில் பதிவாக வாய்ப்பு இருக்கு. ஆகவே நமக்கு மழை வரும் அப்படின்னா இந்த விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மூன்று மாவட்டங்கள்ல மட்டும் அவ்வப்போது சில நேரங்கள்ல மிதமானதுல இருந்து கனமழை கிடைக்கும். அதே மாதிரி ராமநாதபுரம் மாவட்டத்திலும் சில நேரங்கள்ல பரவலாக மழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. ராமநாதபுரம் மாவட்டத்துல அஹ் குறிப்பா அந்த கடலோர பகுதிகள், அஹ் ராமேஸ்வரம், மண்டபம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அஹ் கீழக்கரை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள்லாம் பரவலாக சில சமயங்கள்ல அந்த லேசான மழை மற்றும் மிதமான மழை ராமநாதபுரம் மாவட்டத்திலும் எதிர்பார்க்க முடியும். ஆகவே இதை தவிர்த்து மற்ற மாவட்டங்கள் ஏதாவது இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா டெல்டா மாவட்டங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தஞ்சை, நாகை போன்ற பகுதிகளில் மழை வருமா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆகவே டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில இடங்களில் நமக்கு பரவலாக இந்த லேசான மழை வேணா மாத இறுதியில் எதிர்பார்க்கலாம். அதுவும் கடலோர பகுதி மட்டும்தான். ஆகவே டெல்டா மாவட்டத்தில் பெருமளவு நமக்கு மழை தீவிரமாகாது. வானம் அவ்வப்போது மேகமூட்டமா இருக்கும். பகல் நேரங்களில் எங்கேயுமே நமக்கு வெயில் வர ஆரம்பிச்சிடும். மற்ற பகுதிகள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த பகுதிகளுக்கும் பகல் நேர வெப்பநிலை வந்து அதிகரிக்கும். ஆனா பனிப்பொழிவு ரொம்ப மோசமா இருக்க போகுது. வரக்கூடிய நாட்கள்ல சென்னையில வந்து பனிப்பொழிவு ரொம்ப அதிகரிக்கும். அதிகாலை நேரங்கள்ல, பகல் நேரங்கள்ல வெயிலும் சற்று அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். ஒரு சில இடங்களில் மழை பகுதியாகவே ஆங்காங்கே விட்டு விட்டு பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைந்து காணப்படும். உள் மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உள் மாவட்டங்களில் பரவலாக மழை பொழிவுகள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோட்ல மழையினுடைய தீவிரங்கள் குறைந்து பனிப்பொழிவு வந்து ரொம்ப மோசமாக இருக்க போகுது. ஜனவரி முப்பது, முப்பத்தி ஒண்ணு எப்படி நம்ம தென் மாவட்டத்துல வந்து மழை ரொம்ப அதிகமா இருக்கும்னு சொல்லியிருந்தோமோ அதே மாதிரி உள் மாவட்டத்துல பனிப்பொழிவு ஜனவரி முப்பது, முப்பத்தி ஒண்ணுல அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால உள் மாவட்டத்துல இருக்கிறவங்க தயவு செய்து எச்சரிக்கையா இருங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து அதிகாலை நேரங்கள்ல அந்த பனிப்பொழிவு அப்படிங்கிறது தீவிரமடையும். ஏன்னா அதிகாலை நேரங்கள்ல அஹ், தமிழ்நாட்டிலேயே அதிக பனிப்பொழிவுங்கிறது உள் மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மட்டும்தான். இந்த இரண்டு பகுதிகள் தான் பனிப்பொழிவுகள் தீவிரமடைந்து காணப்படக்கூடிய இடங்களாக பார்க்கப்படுது. மற்றபடி மற்ற இடங்கள்ல நமக்கு வந்து வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அதே போல மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூரிலும் பனிப்பொழிவுகள் அதிகரிக்கும். தேனி, தென்காசியில் ப படிப்படியாக பகல் நேர வெப்பநிலை கணிசமாக அதிகரிக்கும். மாத இறுதியில தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். தமிழ்நாட்டுல சில இடங்கள்ல மழை பதிவாயிருக்குங்க. எந்தெந்த இடத்துல மழை எவ்வளவு பதிவாயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பதிவான மழை அளவு இருபத்தி ரெண்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நமக்கு சில மாவட்டத்துல மழை பதிவாகி இருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து பகுதிகளில் ஆறு சென்டிமீட்டர் மழை பொழிவும், நாலு முக்கு பகுதிகளில் ஆறு சென்டிமீட்டர் மழை பொழிவும் பதிவாகி இருக்கிறது. காக்காட்சி பகுதிகளில் ஐந்து சென்டிமீட்டர் மழை பொழிவும், மாஞ்சோலை பகுதிகளில் நான்கு சென்டிமீட்டர் மழை பொழிவுமாக திருநெல்வேலி மாவட்டத்தில் பதிவாகி இருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டத்துல தங்கச்சி மடம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இரண்டு சென்டிமீட்டர் மழையும், ராமேஸ்வரத்தில் இரண்டு சென்டிமீட்டர் மழையும், பாம்பன் பகுதிகளில் இரண்டு சென்டிமீட்டர் மழையும் பதிவாகி இருக்கிறது. தங்கச்சி மடம், ராமேஸ்வரம், பாம்பன் மற்றும் மண்டபம் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் இரண்டு சென்டிமீட்டர் மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகி இருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் ஒரு சென்டிமீட்டர் மழை பொழிவு பதிவாகி இருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு சென்டிமீட்டர் மழை பொழிவு கோவில்பட்டி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் பதிவாகி இருக்கிறது நண்பர்களே. அதிகபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ஈரோடு மாவட்டத்தில் முப்பத்தி ரெண்டு புள்ளி நான்கு டிகிரி செல்சியஸ். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அந்த வெயிலுடைய தாக்கம் பாருங்க. இப்ப அடுத்து வரக்கூடிய நாட்கள் இது அப்படியே கணிசமா உயர ஆரம்பிக்கும். ஈரோடு மாவட்டங்கள்ல இப்போதைக்கு முப்பத்தி ரெண்டு புள்ளி நான்கு டிகிரி செல்சியஸ் ஆக இருக்கு. குறைஞ்சபட்ச வெப்பநிலை கரூர் பரமத்தில பதினெட்டு டிகிரி செல்சியஸ் ஆக இருக்கிறது. ஆனாலும் இந்த நீலகிரி மற்றும் மலைப்பகுதிகள், மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளிலும் பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்கு. ஆகவே தமிழ்நாட்டுல நமக்கு வந்து சராசரியாக நமக்கு வந்து குறைஞ்சபட்ச வெப்பநிலையானது கிட்டத்தட்ட பதினெட்டு பதினெட்டு டிகிரி செல்சியஸ் ஆக இருக்கு. இது மேலும் இன்னும் கொஞ்சம் குறையும். பதினாறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இந்த ஜனவரி இருபத்தொன்பது முப்பதுல குறைந்து அதுக்கப்புறம் படிப்படியாக அந்த குளிருடைய தாக்கங்கள் பிப்ரவரி பதினஞ்சுக்கு அப்புறம் நமக்கு குறைய ஆரம்பிச்சிடும். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. நிறைய பேர் நம்ம சேனல்ல கொடுக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வாங்கி பயன்பெற்று கொண்டு இருக்கீங்க. தொடர்ந்து வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு சேல் ஆகிட்டே இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள், மழைக்காலங்கள் மற்றும் குளிர்காலங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே உங்களுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ந்து நீங்க லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மழை வாய்ப்புகள் இன்னும் குறையல. இன்னும் ஒரு இரண்டு மூன்று மாவட்டங்களில் கணிசமாக மழை பொழி உறுதியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். தொடர்ந்து நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருக்குமே தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க.